36வது வார்டு நகராட்சியுடன் இணைக்கப்பட்டும் இதுவரை பதிவேடுகள் வழங்கப்படவில்லை. வார்டு கவுன்சிலர் மனு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த சிகேசி நகரில் உள்ள சிகேசி மகாலில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 35வது வார்டு மற்றும் 36வது வார்டு மக்கள் கலந்து கொண்டு தங்களது மனுக்களை கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து 36வது வார்டு கவுன்சிலர் வெற்றி கொண்டானும் மனு அளித்தார். அதில் தங்கள் வார்டு பகுதி கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு நகராட்சியாக மாற்றப்பட்டது. நகராட்சியாக மாற்றப்பட்டதில் இருந்து இதுவரை வருவாய்த்துறையின் மூலம் பதிவேடுகள் வழங்கப்படவில்லை. ஆதி திராவிடர் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்கள் அதிகமாக உள்ளது. அந்த இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டித்தர வேண்டும் எனவும் மனு அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
பொறியாளர் மு. வெற்றிகொண்டான். நான் 36வது வார்டு நகரமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறேன். இன்று 36வது வார்டு மற்றும் 35வது வார்டு இரண்டு வார்டுகளுக்கும் தமிழக முதல்வரின் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி திருப்பத்தூர் சிகேசி மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. எங்கள் வார்டின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசு பதிவேடுகள் எதுவும் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பாக நகராட்சியுடன் இணைக்கப்பட்டது. அந்த பதிவேடுகள் வருவாய்த்துறையிலிருந்து இந்நாள் வரை நகராட்சியில் ஒப்படைக்கவில்லை. அந்த நகராட்சியில் பதிவேடுகள் ஒப்படைக்காததால் பலவிதமான ஸ்கீம் ஒர்க்கை எங்கள் வார்டில் செயல்படுத்த முடியவில்லை. அதனால் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி இன்று வருவாய்த்துறையில் இந்த நிகழ்வை பயன்படுத்தி மனு கொடுத்துள்ளேன். மற்றும் என்னுடைய வார்டு வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் வெள்ளநீர் கால்வாய் ஒன்று உள்ளது. திருப்பத்தூர் நகர் பகுதியிலிருந்து மழை வெள்ளம் வரும் பொழுது வரும் மொத்த தண்ணீரும் எங்களுடைய வார்டில் வந்து கடைசியாக நிற்கின்றது. இந்த வெள்ள நீர் கால்வாயை எக்ஸ்டெண்ட் செய்து புலிகுட்டை ஏரி வரை செயல்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளேன். அது செயல்படுத்தினால் மட்டுமே அந்த தண்ணீரானது ஏரிக்கு செல்லும். இல்லையெனில் மொத்த தண்ணீரும் திருத்திமேடு வெங்கடேஸ்வரா நகரின் குடியிருப்பு பகுதிகளில் செல்வதால் இந்த கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளேன். அதே போன்று திருமால் நகர் பகுதியில் 10 வீடுகள் குடியிருப்பு வீடுகளுக்கு மேல் உயர் மின்னழுத்த கம்பியானது சென்று கொண்டுள்ளது. இது மிகவும் ஆபத்தான வகையில் உள்ளதால் மின்சாரத்துறைக்கு இந்த கோரிக்கையை எடுத்துச் சென்றுள்ளேன். முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்வின் மூலம் பல நல்ல காரியங்களை இந்த மக்களுக்கு செய்து கொண்டுள்ளார். அதையே இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகரமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இதை வலியுறுத்தி எங்களுக்கும் இந்த கோரிக்கைகளை செய்து தருமாறு பணிவன்புடன் முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.